Hi friends, welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிரேக்க நாடோடி கதை என்னன்னா பையனும் மாய பெட்டியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மிக புராதான காலத்தில் ஓர் ஊரில் ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாது இருந்தது. மிகவும் கவலைப்பட்டான். அவன் முகத்திலே எப்பொழுதும் கவலை காணப்பட்டது. ஒரு நாள் ஒரு பரதேசி ஒருவன் அவனை கண்டான். நீர் ஏன் இவ்வளவு கவலை கொண்டிருக்கின்றீர் என்று கேட்டான். அரசனும் தனக்கு பயன் இல்லாத கவலையை கூறினான். உனக்கு ஒரு பையன் பிறக்கும்படி வரம் தருகிறேன். ஆனால் பத்து வயதானவுடன் அவனை நீ எனக்கு கொடுத்து விட வேண்டும் என்றான் பரதேசி. அரசனின் பட்டத்து அரசியும் கருவுற்றாள். ஒன்பது மாதங்கள் ஆயின. அழகிய ஆண் குழந்தை ஒன்றை பெற்றாள். பத்து வருடங்கள் ஆனவுடன் பரதேசி வந்து நின்றான். அரசனை பார்த்து, அரசே, உம் வாக்குறுதியை நிறைவேற்றும் என்று கேட்டான். அரசன், வாக்குறுதி ஏது? விரட்டடா பரதேசியை என்றான். பரதேசி ஒரு மந்திர கோலால் அரசன் மகனை தொட்டான். மறுவினாடியே அரசனுடைய மகனும் பரதேசியும் பறவைகளாக மாறினர். இரு பறவைகளும் பறந்து போய்விட்டன. அரசனும் அரசியும் துயருட்டு வருந்தினர். பறவைகள பறவைகளா பறவைகளாக மாறியவர்கள் பறந்தோடி வெகு தூரம் சென்றனர். நீண்ட தூரத்திற்கப்பால் பரதேசி சுயரூபம் கொண்டான். ராஜகுமாரனையும் மாற்றினான். பையனையும் அழைத்து நடந்து சென்றான் பரதேசி. வெகு தூரம் போன பிறகு ஒரு பெரிய குகை அரு குகை அருகே வந்தனர். குகை வாயிலோ வருடத்திற்கு ஒரு முறைதான் திறக்கும். திறந்து அரை மணி நேரத்திற்கு பிறகு தானாகவே தலைவாயில் மூடிவிடும். பரதேசியும் அரசகுமாரனும் அந்த இடத்திற்கு வந்த நேரத்தில்தான் குகையின் தலைவாயில் திறந்தது. பரதேசி பையனை பார்த்து, நீ உள்ளே போ, உலகத்தில் உள்ள செல்வங்கள் எல்லாவற்றையும் அங்கே நீ காண்பாய். ஆனால் நீ அவற்றை கண்ணெடுத்தும் பார்க்கக்கூடாது. அவற்றை கடந்து சென்றால் கடைசியில் ஒரு அறை இருக்கும். அந்த அறைக்குள் ஒரு சி சிறு பெட்டி இருக்கும். அதை எடுத்து வர வேண்டும். இன்னும் அரை மணி நேரத்திலே திரும்பி வர வேண்டும். இல்லாவிட்டால் குகை கதவு மூடிவிடும். அதனுள்ளேயே ஓராண்டு முழுவதும் நீ அடைப்பட்டு கிடப்பாய். ஆதலால் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குகைக்குள் பல தேவ கன்னிகைகள் இருப்பார்கள். அவர்களை கண்டு மயங்கி நிற்காதே என்று கூறினான். பையனும் குகைக்குள்ளே சென்றான். நேராக பரதேசி கூறிய அறைக்குள்ளே சென்றான். பெட்டியை எடுத்து திரும்பினான். அந்த சமயத்தில் மூன்று அழகான கன்னிகைகளை கண்டான். அவர்களில் இருவர் நடனமாடிக்கொண்டிருந்தனர். ஒருத்தி இனிமையாக பாடிக்கொண்டிருந்தாள். அதை பார்த்து கொண்டு நின்று விட்டான் பையன். அரை மணி நேரம் கழிந்தது. குகை வாயில் மூடிக்கொண்டது. பையனும் எதிரே நின்ற கன்னிகைகளும் மா பையனுக்கு எதிரே நின்ற கன்னிகைகளும் மாயமாய் மறைந்தனர். பையன் கவலை கொண்டான். அங்கும் இங்குமாக அந்த குகையிலே அலைந்தோடினான்.
தூரத்திலே ஏதோ ஒரு சிறிய சந்து தென்பட்டது. அதன் வழியே சற்று வெளிச்சம் சன்னமாக வந்தது. அதற்கு வழியை காணலாம் என்று தன் கையில் இருந்த சிறு பெட்டியை திறந்து அதிலிருந்து ஒரு குச்சியை எடுத்து கல்லில் உரைத்தான். உடனே நாற்பது தேவதைகள் அவன் முன் தோன்றினர். சிலர் ஆடினர், சிலர் பாடினர். பையன் ஆனந்தத்துடன் இக்காட்சியை கண்டு நின்றான். பின்னர் அக்குச்சியை அணைத்தான். தேவதைகளும் மறைந்து போய்விட்டனர். இவ்வாறாக தன் கையில் உள்ள பெட்டியிலிருந்து குச்சி எடுத்து கல்லில் உரைத்தால் இஷ்ட தேவதைகள் வந்து அவனுக்கு பணி செய்யும் என்பதை அவன் அறிந்தான். மறுபடியும் குச்சியை கல்லில் உரைத்து அந்த தேவதைகளை வரவழைத்து, நான் வெளியே போய் சேர வேண்டுமே, என்னை அழைத்து போக மாட்டீர்களா என்று கேட்டான். அந்த தேவதைகளும் அவனை மாயமாக அழைத்து வெளியே கொண்டு விட்டனர். இதற்கிடையே பரதேசியானவன் குகைவாயில் மூடிவிட்டதே என்று எண்ணி பையன் இனி அடுத்த ஆண்டு வரையில் வரமாட்டான் என்று நினைத்து போய்விட்டான். வெளியே வந்த பையன் மாய குச்சியை அணைத்துவிட்டு அடுத்து இருந்த ஊருக்குள் போனான். அங்கே ஓர் ஆசாரி, அதாவது பொற்கொல்லன், வீட்டிற்கு போய், நான் அனாதை, என்னை நீ வைத்து காப்பாற்றினால் நான் உனக்கு அன்றாடம் கொஞ்சம் பொன் கொண்டு தருவேன் என்றான். பொற்கொல்லனும் பையனை தன் வீட்டிலே ஏற்று வளர்த்து வந்தான். பையனும் அவனுக்கு அன்றாடம் கொஞ்சம் பொன் கட்டி தருவான். கொல்லன், உனக்கேது இந்த பொன் என்று கேட்பான். அதை பற்றி என்ன கவலை, உனக்கு பொன் கிடைக்கிறது, வாங்கி கொண்டு சுகமாயிரு என்று கூறிவிடுவான் பையன். உண்மையில் பையன் தினந்தோறும் தனிமையில் இருக்கும் பொழுது தன் மாய பெட்டியிலிருந்து குச்சியை உரைத்து இஷ்ட தேவதைகளை வரவழைத்து அவர்களை கேட்டு பொன் கட்டிகளை பெற்று வந்தான். அந்த தேவதைகளும் அவனுக்கு பொன் தந்து ஆடி பாடி அவனை மகிழ்வித்து போவது வழக்கம். இப்படி தன்னிடமுள்ள மாய பெட்டியை உபயோகிப்பதற்காக பையன் புல் தரையிலுள்ள ஒரு காட்டுக்கு போவது வழக்கம். ஒரு நாள் அந்த காட்டில் இந்த நிகழ்ச்சியை கண்ட அரசாங்க சேவகன் ஒருவன் அரசனுடைய மகளிடம் போய் இந்த அதிசயத்தை சொன்னான். அரசனுடைய மகளும் இதை காண வேண்டும் என்று மறுநாள் வந்து அந்த காட்டு வெளியில் ஒரு மரத்தின் பின்னே ஒளிந்து கொண்டிருந்தாள். பையன் பெட்டியிலிருந்து மெழுகுவர்த்தி எடுத்து அதை கொளுத்தி அதை கொளுத்தி வைப்பதையும் அதை அடுத்து இஷ்ட தேவதைகள் வருவதையும் கண்டாள். எப்படியாவது அந்த பெட்டியை தான் அடைய வேண்டும் என்று நிச்சயித்தாள். மறுநாள் தன் தோழிகள் இருவரை அந்த பையன் போகும் வழியிலே அவனை குறுக்கிட்டு ஆடி பாடச் சொன்னாள். அந்த சமயம் பையனுடைய சட்டையிலிருந்து பெட்டியை அபகரித்து வரும்படி ஏற்பாடு செய்தாள். அப்படியே அன்று பெட்டியை பெற்றாள். பையன் பெட்டியை எங்கோ போட்டுவிட்டோம் என்று கவலை கொண்டான். அன்றிரவு அவன் பொற்கொல்லன் வீட்டுக்கும் போகவில்லை. ஏனென்றால் அன்று பொன் கிடைக்கவில்லை.
ராஜகுமாரி பெட்டியை பெற்றவுடனே வெகு ஆசையுடன் தான் ஒரு பெரிய அதிசயத்தை செய்யப் போவதாக அரசனிடம் பெருமைப்படுத்தி கொண்டாள். மந்திரிகளும் பிரஜைகளுமாக பலர் அரச சபையிலே கூடினர். ராஜகுமாரி தனக்கு கிடைத்த பெட்டியை எடுத்து வந்தாள். அதை திறந்து உள்ளிருந்த மெழுகுவர்த்தியை ஏற்றினாள். உடனே நாற்பது பூதங்கள் தடியும் கையுமாக தோன்றின. பட் பட் என்று கூடியிருந்த புருஷர்கள் மீது தடியடி பிரயோகம் செய்தன. எதேச்சையாக தடியடி பொறுக்காது தப்பி ஓடிய ஒருவன் மெழுகுவர்த்தியின் அருகே பெருமூச்சு விட்டதில் மெழுகுவர்த்தி அணைந்தது. நாற்பது பூதங்களும் மறைந்தன. தடியடி தாண்டவமும் நின்றது. அரசன் தன் குமாரியை பார்த்து, இது என்ன வேடிக்கையம்மா என்று கேட்டான். ராஜகுமாரியும் நடந்த விஷயத்தை கூறினாள். அரசன் யோசனை செய்து பார்த்தான். சரி, இந்த பெட்டிக்கு உரியவன் வந்தால்தான் சரியாகும் என்று நினைத்தான். மாயப்பெட்டியின் சொந்தக்காரன் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஊரறிய பறைசாற்றினான். தடியடியை கண்டவர் ஒருவரும் முன்வர ஆசைப்படவில்லை. ஆனால் பையனை குகையில் போகச் சொன்ன பரதேசி இதை கேட்டு மாயப்பெட்டியை தான் அடைவதற்கு இதுதான் சமயம் என்று நினைத்தான். அவன் அரசனிடம் வந்தான். பெட்டி என்னுடையது என்றான். அதே சமயத்தில் பொற்கொல்லன் வீட்டில் வாழ்ந்து வந்த ராஜகுமார பையனும் வந்து சேர்ந்தான். பெட்டியை கண்டெடுத்தவன் நான் தான், அது என்னுடையது என்றான். இந்த பையனோ என் அடிமை, ஆகையால் பையனும் பெட்டியும் என்னுடையது என்றான் பரதேசி. அரசன் பார்த்தான். இந்த சங்கட நிலையை தீர்ப்பது எப்படி என்று யோசித்தான். முடிவில் பெட்டியை பெட்டியே பிரச்சனையை தீர்க்கட்டும் என்று முடிவு செய்தான். தன் சபையை கூட்டினான். அதன் நடுவே பெட்டியையும் பையனையும் கூப்பிட்டு, நீங்கள் இருவரும் ஒருவர் பின் ஒருவராக இந்த பெட்டியை பெற்று உங்கள் இஷ்டப்படி என்ன நடைபெறும் என்று கூறுங்கள். கூறிய பின் அவ்வாறு நிகழ செய்ய வேண்டும். பெட்டி யாருக்கு சொந்தமோ அவர் இஷ்டப்படி நடக்கும். யாருக்கு சொந்தம் இல்லையோ அவர் இஷ்டத்துக்கு மாறாக என் மகள் விஷயத்தில் நடந்ததைப் போல் நடக்கும் என்றான். சரி என்று ஒப்புக்கொண்டு முதலில் பரதேசி பெட்டியை அணுகினான். இந்த மாய பெட்டியிலிருந்து எனக்கு ஆயிரம் பொன் பெற்றுக்கொள்வேன், பாருங்கள் என்று பேராசையுடன் கூறினான். மெழுகுவர்த்தியை ஏற்றினான். நாற்பது பூதங்கள் தோன்றின. பரதேசியை நைய புடைத்தன. வலி தாங்காது விழுந்தான் பரதேசி. பையன் மெழுகுவர்த்தியை அணைத்து பரதேசியை காப்பாற்றினான். ராஜகுமார பையன் சபையோர் அனைவரையும் கண்டு, களித்திடும் இனிய நிகழ்ச்சியை நிகழ்த்துவேன், அது உம்மை மட்டுமின்றி நடிப்பவரையும் மகிழ்விக்கும் என்று கூறி பெட்டியை திறந்து மெழுகுவர்த்தியை ஏற்றினான். நாற்பது தேவக்கன்னிகைகள் தோன்றினர். அழகாக ஆடினர், இனிமையாக பாடினர். அனைவரும் களித்தனர். நீதான் இப்பெட்டிக்கு உரியவன், ஆகவே நீ அதை பெற்றுக்கொள் என்றான் அரசன்.
நான் மட்டும் உரியவன் அல்ல, நல்லது விரும்புவோர் அனைவரும் அதற்கு உரியவர். உலகத்திலே அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பவர் அனைவருக்கும் இந்த மாயப்பெட்டி உரியது என்று கூறி தலை வணங்கினான். ஆம் என்று கூறி இஷ்ட தேவதைகளும் மறைந்தன. பின்னர் நீண்ட நாட்கள் அந்த இளைஞன் தேசம் தேசமாக சென்று ஊர் ஊராக சுற்றி இந்த உண்மையை பரப்பி தானும் சுகித்து பிறரையும் கழித்து சுகம் பெற செய்து வந்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்து ஒரு கதையில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.